மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பை நாவில் உணர்த்த அப்படின்னு ஔவையாரோட விநாயகர் அகவல்ல வந்து இந்த வரிகளை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது நம்ம வந்து நார்மலாக பார்க்கும்போது இந்த வரிகளில் வந்து ஔவையார் என்னத்தை சொல்கிறாங்க, அது என்ன மூன்று மண்டலம், அதில் எப்படி ஒரே ஒரு தூண் வந்து முட்டி நிற்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். ஆமாங்க, இந்த விநாயகர் அகவல் அப்படிங்கிறது வந்து வெறும் பக்திக்கான பாடலோ இல்லை பூஜை பண்ணுறதுக்கான ஒரு விநாயகர் பாடலோ கிடையாது. இந்த விநாயகர் அகவல் பூராமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை பற்றி ஒவ்வொரு கூறுகளை பற்றியுமே வந்து ஔவையார் வந்து அத்தனை ரகசியங்களையுமே வந்து ஒரே பாட்டில் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிற அந்த பாடல் தான் விநாயகர் அகவல் அப்படிங்கிற இந்த பாடல். இது வந்து உங்களுக்கு நேரம் இருக்கும்போது இல்லை இதுக்காகவே நீங்கள் வந்து தனியாக நேரத்தை செலவிட்டு விநாயகர் அக அகவல் வந்து பிடிஎஃப் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து கிடைக்கிது, அதை வந்து நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் ஆச்சரியப்படுற மாதிரி தகவல்கள் எல்லாமே அதில் இருக்கும். இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் சயின்டிஸ்ட் எல்லாருமே தோற்று போகிற அளவுக்கு அந்த பாடலில் வந்து ஹியூமன் அனாட்டாமியை பற்றியும் அதுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை பற்றியும் நம்ம ஔவையார் வந்து எழுதியிருக்கிறாங்க. இது வந்து ஔவையார் மட்டும் இல்லை, நம்மளுடைய போகர் போக பெருமானும் வந்து மண்டலங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் கீழே வந்து போகர் ஏழாயிரத்தில் வந்து மண்டலங்களோட ரகசியங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த மண்டலங்கள்னா என்ன, அந்த மூன்று மண்டலங்கள் எதை குறிப்பிடுகிறது, அது உடம்புல எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், இது உங்கள் maghaaram. இப்போது மூன்று மண்டலங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்துடலாம். மூன்று மண்டலங்கள் வந்து எதை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் நிதானமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து அவ்வளோ கண்டென்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. முதல்ல எதை வந்து மண்டலங்களாக பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனிதனோட முதுகெலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்பைனல் கார்டு, இது வந்து இந்த ஸ்பைனல் கார்டோட இந்த டோட்டலாக இந்த ஸ்பைனல் கார்டு மேலேருந்து கீழே வரைக்கும் இல்லைங்க இருக்கு இல்லைங்களா, அதை வந்து மூணு பாகமாக பிரிப்பாங்க. இதை தான் வந்து மண்டலங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம சித்தர்கள் வந்து கிளாஸிஃபை பண்ணுவாங்க. அதில் வந்து முதல்ல வரக்கூடியது வந்து அக்னி மண்டலம், இரண்டாவதாக வரக்கூடியது சூரிய மண்டலம், மூன்றாவதாக வரக்கூடியது சந்திர மண்டலம். எதுக்கு இதுக்கு வந்து இந்த பெயர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பைனல் கார்டோட அந்த இடங்கள் இருக்கு இல்லையா, அதோட அந்த ஹீட்டு, அந்த அந்த ஹீட்டோட அளவை பொறுத்து அவங்க வந்து இந்த பெயர்களை வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. இப்போ அக்னி மண்டலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உடம்புலேயே ரொம்ப ஹீட்டான பகுதி எது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அதுதான் வந்து அக்னி மண்டலமாக வரும், சரிங்களா. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு இதுக்கு அடுத்து மாடரேட்டான ஹீட் இருக்கிற இடத்த வந்து சூரிய மண்டலம்னும் எப்பவுமே ஒரு இடம் வந்து நம்ம உடம்புல குளுமையாக இருக்கும், அதை குளுமையாக தான் நம்ம வச்சுக்கணும், அதை வந்து சந்திர மண்டலம் அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணுவாங்க, சரிங்களா. இது இது எதா இருக்கும்னு நீங்கள் வந்து கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் வந்து இப்போ வந்து இதுக்கான விளக்கங்கள் கொடுக்குறேன். முதல்ல வந்து அக்னி மண்டலம்னு எதை கிளாஸிஃபை பண்ணுறாங்க அப்படிங்கிறத போகர் சொல்கிறாரு பாருங்க.
நீரான அக்னியின் மண்டலம் தாம் நேர்ந்த சுவாதிஷ்டானத்தின் கீழாக வாரான மூலமாம் முக்கோணத்தின் மருவியதோர் நாளிதழ் மேல் அமர்ந்து நிற்கும் தேரான வண்ணம் அது சிவப்பும் ஆகும். தெளிந்து கொண்டு வாசியினால் உன்னி ஆடும். மூரான மும்மு மும்மலமும் களிம்பும் நீங்கும் மூலா மூலாத்தி அக்னி மண்டலமும் ஆமே அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வந்து எதை வந்து அக்னி மண்டலமாக கிளாஸிஃபை பண்றாருன்னா, நம்மளோட சுவாதிஷ்டானத்துக்கு கீழ் இருக்கிற பகுதி, அதாவது மூலாதாரம் முதல் சுவாதிஷ்டானம் வரைக்கும் கீழே இருக்கு இல்லைங்களா அந்த முதுகெலும்புல, அந்த பகுதியை வந்து இந்த இடத்துல வந்து போகர் வந்து என்னன்னு கிளாஸிஃபை பண்றாருன்னா அக்னி மண்டலம் அப்படின்னு கிளாஸிஃபை பண்றாரு. எதுக்கு இது அக்னி மண்டலம்னு அவங்க கிளாஸிஃபை பண்ணும்? ரொம்ப சிம்பிளான எக்ஸாம்பிள் தாங்க இந்த இடத்துக்கு நம்ம கொடுக்குறது. இப்போது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து படுக்கிறீங்க, இல்லைனா வந்து ஒரு சீட்டில் உட்காடுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்திரிக்கும் போது அந்த இடம் வந்து எவ்வளோ உஷ்ணமாக இருக்கும்னு நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஒரு பெட்டிலேயே படுத்தீங்கனாலும் எந்திரிக்கும் போது உங்களோட அந்த மூலாதாரம் இருக்கிற அந்த பேக் ரீஜியன் மட்டும் எவ்வளோ ஹீட்டாக வந்து அந்த அந்த ஒரு இடத்துல இருக்கும்னு நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். ஏன்னா அந்த ஒரு அக்னியோட அந்த ஒரு வெப்பத்தன்மை அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூலாதாரத்துலேருந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் இருக்கிற அந்த இடத்துல இருக்குது. அதனால தான் அதை வந்து நம்ம சித்தர்கள் வந்து அக்னி மண்டலம் அப்படின்னு வந்து கிளாசிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த இடத்தோட நிறம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாரு அப்படின்னா போகர் வந்து சிவப்பு ஆகும் அப்படின்னு சொல்கிறாரு. தேரான வண்ணம் அது சிவப்பு ஆகும். அதாவது எக்ஸாக்டாக அந்த லாவா, மேக்மா, வேல்கனோ இந்த எரப்ஷன்ஸோட அந்த கலர் பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்மளோட பூமி இருக்குன்னா பூமியோட நடு மையத்தில் அந்த கோரில் வந்து அந்த எரிமலை குழம்பு இருக்கும் இல்லைங்களா, எக்ஸாக்டாக அந்த ஹீட்டு வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து அந்த மூலாதாரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல. அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஆதித்ய மண்டலம், அதாவது சூரிய மண்டலம் எது அப்படின்னு போகர் சொல்றாரு. நம்ம இங்க பார்க்கலாம். ஆமென்ற திருமால் தான் வீட்டின் மேலே அதீதமாம் உருத்திரன் தன் பகுதிக்கு கீழே பாமென்ற பன்னிருவர் காவலாக பரிவாக பிராணன் தன்னை காத்து நிற்பார். பாமென்ற பளிங்கு நிறம் போன்றிருக்கும் பரிவாக வாசி வைத்து அங்கு ஊதி பாரு. தேமென்ற சீவை சீவைகளை தேசு போல் ஆம் சிறந்த ஆதித்த மண்டலமும் தானே. இந்த இடத்துல அடுத்து போகர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா நமக்கு சூரிய மண்டலம், அதாவது ஆதித்ய மண்டலம் எது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல திருமால் தன் வீட்டின் மேலே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். திருமாலோட வீட்டுக்கு மேலே அப்படிங்கிறாரு. அதாவது மணிப்பூரகம் அப்படிங்கிறது திருமாலோட வீடு. இந்த இடத்துல எல்லாருமே நினச்சிக்கிறாங்க மூலாதாரம் பிரம்மனின் வீடுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. சுவாதிஷ்டானமே பிரம்மனின் வீடு. அதுக்கு அடுத்து இருக்கிற மணிப்பூரகம் அப்படிங்கிறது தான் வந்து திருமாலின் வீடு. இதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்களோட பாடல்கள் இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மணிப்பூரகம் அப்படிங்கிற திருமாலின் வீட்டுக்கு மேலே உரு அடுத்து என்ன சொல்றாருன்னா உருதிரன் தன் பகுதிக்கு கீழே, ருத்ரனோட பகுதிக்கு கீழே. அதாவது ருத்ரனோட பகுதி வந்து எங்க ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா அநாகதம் அப்படிங்கிற இடம் வந்து ருத்ரனோட ஸ்தானமா வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இப்போ அதாவது சிவனோட ஸ்தானங்கள் ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இதெல்லாமே ருத்ர அம்சங்கள்ல சேர்ந்து வர அம்சம் ஒரு அம்சம்.
அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த விசுத்தி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே, அதாவது நம்மளோட மணிப்பூரகத்துக்கு மேலே நம்மளோட விசுத்தி தொண்டைக்கு கீழ்ப்பகுதி, இதுக்குள்ளே இருக்கிற இந்த நடுவில் இருக்கிற இந்த கேப், இந்த ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இதை தான் வந்து சூரிய மண்டலம் அல்லது ஆதித்ய மண்டலம்னு போகர் கிளாசிஃபை பண்ணுறாரு. இதுக்கு அவர் கொடுத்துருக்கிற நிறம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பளிங்கு நிறம் அப்படிங்கிற நிறத்தை கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சந்திர மண்டலம். இந்த சந்திர மண்டலத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சூரிய மண்டலம்னு ஏன் இதை கிளாசிஃபை பண்ணுறாங்கன்னா, நம்மளோட மூலாதாரம், இதுக்கு அடுத்தது வந்து நம்ம உடம்புலேயே ஹீட்டான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகெலும்பு, நம்மளோட முதுகு இருக்கிற பகுதியாக தான் இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குளி குளிச்சதுக்கப்புறம் முதல்ல முதுகை துடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா உடம்புல வந்து ஹீட்டான பகுதி அதுதான்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக நீங்களே உங்கள் கையை வச்சு தொட்டு பாருங்க, இந்த இடத்துல தொட்டால் ஹீட் எப்படி இருக்கும், உங்கள் முதுகில் தொட்டால் ஹீட் எப்படி இருக்குன்ட்டு. எந்நேரமுமே வந்து ஹீட்டாக இருக்கிற இடம் வந்து இந்த முதுகு பகுதி. அதனால தான் வந்து இதை வந்து அக்னிக்கு அடுத்த விதமாக இருக்கிற ஒரு ஹீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அதனால வந்து ஆதித்ய மண்டலம்னு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது தான் வந்து சந்திர மண்டலம், ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது. அதுக்கு போகர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மண்டலமாய் விசுத்தியின் மேலே தானும் மனோன்மணி தாய் குழுவுக்கு கீழே பாரு, குண்டலமாய் சந்திர மண்டலமும் தானும் குறிப்பாக அமர்ந்திருக்கும் கூடிப்பாரு, அண்ட அண்டலமாய் அமிர்தக்கலை அருவியாகும் அதில் சொக்கி அமிர்தத்தை உண்ணலாகும், பண்டலமாய் பதினாறு கலையும் தானும் பரி விசுத்தி தன்னை சுற்றி பரவும் தானே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இந்த பாடலை வந்து முடிவு செய்கிறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து சூ அடுத்து வந்து சந்திர மண்டலம்னு எதை கிளாசிஃபை பண்றாருன்னா, நம்ம விசுத்திக்கு மேலே மனோன்மணியின் இருப்பிடத்திற்கு கீழே அந்த ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து சந்திர மண்டலம் அப்படின்னு வந்து போகர் இந்த இடத்த கிளாசிஃபை பண்ணி சொல்றாரு. போகர் மட்டும் இல்லை, அத்தனை சித்தர்களுமே வந்து இந்த இடத்த தான் வந்து சந்திர மண்டலம்னு சொல்லுவாங்க. ஏன் சந்திர மண்டலம்னு சொல்றாங்கன்னா, எந்நேரமும் குளுமையாக இருக்கக்கூடிய பகுதி, குளுமையாக இருக்கணும்னு இருக்கிற பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த பிடரி, இந்த தலைப்பாகம், இது வரைக்கும் இருக்கிற பாகம் தான். நம்ம ஊர்கள்லாம் வந்து ஒரு பழமொழி இருக்கும் தெரியுங்களா, இப்போ நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம்னா என்னை மண்டை சூடு ஏற்றாத, மண்டை கனமாக்காத, எனக்கு வந்து தலை பாரமாக தலை சூடாகுது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம வட்டார வழக்கில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருப்போம். பட் அதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக ஒரு விஷயம் இருக்குங்கிறது இதை படிக்கும்போது நமக்கு வந்து தெரிய வரும். ஏன்னா நேச்சுரலாகவே நம்மளோட பிரெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சில மாலிகுலர் லிக்விட்ஸ்குள்ளே தான் வந்து நம்மளோட பிரெயின் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த இடம் வந்து நேச்சுரலாகவே கூலாகவே இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இந்த மூளையை வந்து இப்படி படைச்சிருக்கு. ஸோ நம்மளோட தலைப்பகுதி வந்து எந்நேரமும் வந்து ஒரு குளுமையாக, எப்படி சந்திரன் வரும்போது எப்படி இந்த பூமியே இரவு குளுமையாக இருக்குது, அதே மாதிரி ஒரு குளுமையில் இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த விசுத்திக்கு மேலேயும் இந்த மனோன்மணியின் இருப்பிடத்திற்கு கீழே இருக்கிற பகுதி. அதனால வந்து சந்திர மண்டலம்னு கிளாஸிஃபை பண்ணுறாங்க. இதுல இருந்து தான் வந்து அமிர்தம் சுரந்து நம்ம அதை எடுத்து உண்ணக்கூடிய அந்த ஒரு நிலைகள் எல்லாமே ஏற்படும்.
சரி, இப்போ வந்து இது எல்லாமே சொல்கிறீங்களே, இதை எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்குமே வந்து இந்த நான் படித்த மூணு பாடல்குள்ளேயுமே போகிறதுக்கான பயிற்சியுமே கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இப்போ இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து பயிற்சி வகுப்புகளில் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு உண்மையான ஆர்வமும் தேடுதலும் விருப்பமும் இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது இந்த இடங்கள்ல வந்து சும்மா வெறுமனே தெரிஞ்சுக்கிட்டா போதுமா? இது தெரிஞ்சுக்கிறனால ஒரு பயனுமே இல்லை. இப்போ பயிற்சி செய்யும்போது நம்ம வந்து இந்த அக்னி மண்டலம்ல ஆரம்பித்து மேலே இருக்கிற இந்த சந்திர மண்டலம் வரைக்கும் வந்து நம்ம சரியான முறையான பயிற்சிகளை வந்து செய்ய ஆரம்பிச்சோன்னா முழுமையாக வந்து எல்லாமே வந்து தூண்டப்பெற்று ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல. அப்போ தான் வந்து உங்களால் வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு வந்து செல்ல முடியுமே தவிர, நான் வெறுமனே வந்து புருவ மத்தியை வந்து அதாவது புருவ மத்தின்னு இவங்க சொல்கிற இந்த நெத்தியை மட்டும் இப்படியே கண்ணை மூடிட்டு பார்த்துட்டே உட்காந்துருந்தேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம கண்ணு வலி தான் வந்து வரது மிச்சமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இதுக்கு பேர் சாம்பவி முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான சாம்பவி முத்திரை அப்படிங்கிறது தானாக பயிற்சிகள் செய்யும் போது அது மேலேறி நிற்கணும். அது வந்து ஒரு நிலையை குறிப்பிடுறதுக்காக மகாவதார் பாபாஜியும் சில சித்தர்களும் அந்த மாதிரி விஷயங்களை வந்து மேலே பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க வந்து இதையவே ஒரு பயிற்சியை எடுத்துக்கிட்டு செய்யறது வந்து மிகப்பெரிய தவறும் கடைசியில் பாதிப்புகளையும் தான் நமக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்மக்கிட்ட பயிற்சிக்கு வரவங்க வந்து சில யோகா பயிற்சிகள்லாம் செய்யும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புருவ மத்தியிலே வந்து கவனத்தை வச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி இந்த நெத்தியை அவங்க பார்த்துட்டே உட்காந்துருக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதிகமான காம இச்சைகள் ஏற்படுது, தலை பாரம் அதிகமாகுது, நினைவு தப்புது, இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே நூறு சதவீதம் நடக்கதான் செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புருவ மத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்க வந்து வெறும் நெத்தி இல்லைன்னா வந்து இந்த இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கிறதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையான புருவ மத்தியை வந்து சித்தர்கள் குறிப்பிடுறது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு ரகசியமான இடத்தை தான் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கவனம் வச்சால் ஒளி கவனம் வச்சால் மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போக முடியுமே தவிர, இந்த ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த ஃபோர் ஹெட் இந்த முன்பகுதிகளில் வச்சிங்கன்னா இந்த இடத்த வந்து தேவையில்லாமல் நம்ம சூடாக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நினைவு தப்பி போகிறது, இல்லை மனநிலை பாதிக்கப்படுறது, மன இறுக்கங்கள் வர்றது தான் மிச்சமாகுமே தவிர ஆன்மீகத்தில் அடுத்த நிலைக்கு வந்து என்றைக்குமே நம்மளால் உயர முடியாது. இதை வந்து நான் சொல்ல கிடையாது, இது சித்தர்களோட பாடல்கள்லையுமே இருக்குது, நீங்கள் போய் தேடி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து இந்த மூன்று மண்டலங்களோட ரகசியம். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் நம்ம சந்திப்போம்.